செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் ஆஃப்டர்நூன்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கப்பா? லீவை ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கடந்த ஒரு வாரமாக ரெண்டு வாரமாக பார்த்தீங்கன்னா மழை போட்டு கொட்ட கொட்டன்னு கொட்டிகிட்டு இருக்கு. சில ஊர்களில் பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் ரெண்டு நாள் தான்ப்பா. ஸோ மழை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒட்டுமொத்த மாவட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா மழை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிட்டு வெப்பத்தோட ஒரு ஹீட் ஹீட் அலர்ட் கொடுத்துருக்காங்க நம்முடைய தமிழக அரசு, ஓகேங்களா? ஸோ பயங்கரமான வெயில் பண்ணால் திரும்பியும் பார்த்தீங்கன்னா வரப்போகுதுப்பா. எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வெயில் எப்படி அடிச்சது, நைட்டு தூங்க முடியாது, வேர்த்து உலகம் அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஒன்றரை வாரமாக ஃபுல்லாக மழை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்குது தமிழகமே. ஸோ இப்போ திரும்பியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளில் மழை பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக ஸ்டாப் ஆகிட்டு நம்முடைய தமிழகத்துக்கு ஹீட் அலர்ட் எச்சரிக்கை விட்டுருக்காங்க நம்முடைய வானிலை ஆய்வு மையம், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் ஒரு வெப்பத்தை நம்ம எதிர்பார்க்க போகிறோம் பார்க்க போகிறோம் நம்ம. அதுவும் இல்லாமல் ஜூன் ஃபோர் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் ரிசல்ட் ரிசல்ட் இருக்குது. அது இல்லாமல் June five, June six, June seven உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்கூல் ரீஓப்பன் பண்ண அதிகபட்ச வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி தான்ப்பா. Because of வெப்பத்தோட அலைப்பு அந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்கப்பா. ஸோ டெஃபினட்டாக சொல்கிறேன், உங்களுக்கான ஸ்கூல் ரீஓப்பன் டேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துலேருந்து ரெண்டு வாரம் வரையும் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ண அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவர் வரையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ண தான் போகிறாங்க. அதுக்கப்புறம் டென்த்து லெவன்த்து டுவெல்த்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே ஒரு ஜூன் பத்தோ இல்லை ஜூன் பதினஞ்சோ அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒன் டு நைன்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ப ஒரு ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, ஓகேவா? இதுதான் இப்போதைக்கு கிடச்ச அப்டேட்ப்பா. இது நான் ஆஃபீஸில் நான் போய் வரல, பட் நான் முன்கூட்டியே உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ ஏன்னா எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்கூல் லீவ் பண்ணால் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ண தான் போகிறாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த டைமில் இந்த அளவுக்கு மழை பெய்யுமான்னு சொன்னால் யாருமே எதிர்பார்த்துக்க மாட்டீங்க. நம்முடைய வேலூர், திருப்பத்தூர், ராமநாதபுரம் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்துருப்பீங்க. ஸோ கிட்டத்தட்ட ஏகப்பட்ட மழை, கிட்டத்தட்ட அந்த மழை காலத்துலேயே பெய்யாத மழை பண்ணால் இப்போ பெஞ்சிட்டு இருக்குப்பா. அந்த அளவுக்கு கொடூரமான மழை பண்ணால் பேஞ்சு. ஸோ பார்த்துருப்பீங்க, நீங்கள் நியூஸ் பார்த்துருப்பீங்க. ஒரு சிறுவன் பார்த்தீங்கன்னா ஸோ அந்த குற்றாலத்தில் தண்ணி அடிச்சு பண்ண உயிரிழந்துட்டாங்க. அவர் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஓட கொள்ளு பேரன் என்று பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு இப்போதைக்கு. பட் அந்த கொள்ளு பேரனே பார்த்தீங்கன்னா இப்போ இல்லை. ஸோ எதிர்பார்க்காத விதமாக ஒரு வெள்ளம் திடீர்னு வந்து இப்போ அடிச்சுட்டு போய் அந்த பையனே பார்த்தீங்கன்னா உயிரிழந்துட்டான். ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு சோகமான விஷயம் தான். ஸோ வெளியே எங்கேயும் போகிற மாதிரி இருந்தால் பார்த்து போங்கப்பா. நம்மளுடைய ஈ ஊட்டி கொடைக்கானலுக்குலாம் பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை விட்டுருக்காங்க. ஸோ அடுத்த மூணு நாளைக்கு யாரும் போகாதீங்க, போனாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதைங்கன்னு சொல்லி எச்சரிக்கை விட்டுருக்காங்க. அந்தளவுக்கு பார்த்தா கொடூரமான கனமழை பெய்ய போகுது என்று பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க நம்முடைய சென்னை வானிலை ஆய்வு மையம், ஓகேங்களா? ஸோ பார்த்து கவனமாக இருங்க. டூர் போகிற மாதிரி இருந்தால் இல்லை இல்லை இந்த டைம் தான் கண்டிப்பாக போவீங்க ஸ்கூல் லீவ் டைமில். ஸோ இப்போ இந்த டைமில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்கப்பா. ஒரு ஒரு வாரம் கழிச்சு போங்க, ஓகேங்களா? ஏன்னா அந்த ஒரு வாரத்துக்கு அப்புறமா திரும்பி ஹீட் அலர்ட் வந்துடும். ஹீட் அலர்ட் டைமில் நீங்கள் கொடைக்கானல், ஊட்டி அந்த மாதிரி டைமில் போனீங்கன்னா உங்களுக்கு ஜாலியாக நல்லா அங்கே போனால் குளிராக நல்லா இருக்கும் உங்களுக்கு. இந்த டைமில் போனீங்கன்னா மழை பண்ணால் கொட்ட கொட்டன்னு கொட்டிட்டு இருக்கும். ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயம்ப்பா. ஸோ பார்த்து கவனமாக இருங்க, சேஃபாக இருங்க, ஓகேங்களா? ஸோ ஓகேப்பா, இந்த லீவெல்லாம் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணியிருக்கீங்க? ஸோ அடுத்த வெயில் வரப்போது அதை நினச்சி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பயமாக இருக்கா இப்போ வெயில் பண்ணால் போட்டு கொளுத்த போது ப்ரோ என்ன பண்ணுறதுனே தெரியல, நைட்டுலாம் தூக்க முடியலன்னு சொல்லி ஏகப்பட்ட பேருக்கு இருப்பீங்க. ஸோ என்ன இருந்தாலும் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் அதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கப்பா. இன்னொரு விஷயம்ப்பா, டென்த்து லெவன்த்து டுவெல்த்துக்கு சிலபஸ் மாறுதா ப்ரோ? எங்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வச்சு சாவடிக்கிறாங்க ப்ரோ, எங்கள் எல்லா ஸ்கூலுக்கும் லீவ் ப்ரோ, பட் எங்கள் ஸ்கூலுக்கு மட்டும் ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறாங்க கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஸ்பெஷல் கிளாஸ் வைக்க வச்சாங்கன்னா அந்த ஸ்கூல் நேம் என்ன, நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கப்பா. நம்ம என்ன பண்ண முடியுமோ நம்மளால செக் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? ஓகே சில குட்டீஸ் தச்சிட்டு நினைக்கிறேன். நம்முடைய Gowtham Media சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் அண்ட் டெலகிராமில் மறந்துடாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ that's இட்பா. ஸோ வீடியோ என் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். Bye students, bye bye.